வீட்டை இப்படி தலைகீழா மாத்தி பாருங்க. அப்புறம் உங்க வீட்டுல நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு அமோகம்தான். காலையில் எழுந்தது முதல் இரவு உறங்கும் வரை வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பொருளும் நமக்கு நம் மனநிலையில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நேர்மறை சிந்தனைகளையும் ஏற்படுத்துவதாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். அதுபோல் நாம் வீட்டை அலங்கரித்து வைத்திருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அப்படி வைத்திருந்தால் பண்டிகை நாட்களில் சிரமம் இல்லாமல் எப்பொழுதும் போல் வேலைகள் அதிகம் இன்றி பண்டிகையை சிறப்பாக கொண்டாட முடியும். இதே போன்று நிறைய விருந்தினர்கள் வரும்போதும் அவர்களுடன் சேர்ந்து வெளியில் சென்று வர, அவர்களை கவனிக்க, அவர்களுடன் உரையாட முடியும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். வீட்டில் இருக்கும் காம்பவுண்ட் சுவரின் மீது சோற்று கற்றாழை, ஆனை கற்றாழை போன்ற செடிகளை ஒரு தொட்டியில் வைத்து மேலே வைத்துவிட்டால் கண் திருஷ்டி வீட்டிற்குள் வராது. அவைகளுக்கு அதிகம் தண்ணீர் விட வேண்டிய அவசியம் இருக்காது. தேவைப்படும் பொழுது விட்டால் போதும். மேலும் அவற்றை மருத்துவத்திற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம், சமையலுக்கும் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். மற்றவர்கள் கேட்டாலும் அவர்களையே பறித்துக் கொள்ளவும் சொல்லலாம். நமக்கு வேலையும் குறைவு. கற்றாழைகளை பறிக்க பறிக்கத்தான் புதிதாக குருத்து வளரும். சோற்று கற்றாழை நேர்மறை சிந்தனையை தூண்டும் சிறப்புடையது. ஆதலால் இப்படி அதை வளர்ப்பது வீட்டுக்கும் வாசலுக்கும் நேர்மறை சக்தியை தருவதாக அமையும். மேலும் இவற்றை இடம் கிடைக்கும் இடத்திலெல்லாம் நட்டு வைத்தாலும் செழித்து வளரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே போன்று வீட்டு வாசலுக்கு இருபுறமும் சிறிதாக பாத்தி அமைத்து அதில் துளசி செடிகளை வைத்து பூஜிக்கலாம். அதிலிருந்து கிடைக்கும் ஆக்சிஜன் நம் சுவாசத்தை சீராக்கும் தன்மையை கொண்டிருக்கிறது. மேலும் வாசலுக்கு கோலமிடும் பொழுதும் அதற்கும் கோலமிட்டு விளக்கேற்ற மங்களகரமாக இருக்கும். செவ்வாய் வெள்ளி தினங்களில் அதன் இலையை பறிக்காமல் மற்ற நாட்களில் உபயோகப்படுத்திக் கொள்வது உத்தமம். திண்ணை போன்ற இடங்களில் ஒரு வெண்கல உருளியில் தண்ணீர் விட்டு அதில் மலர்களை பறித்து மிதக்க விட்டு ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டால் வீட்டிற்கு வரும் விருந்தினரை முதலில் வரவேற்கும் நல்ல சிறப்பம்சமாக பொருந்தியதாக இருக்கும். அதை பார்த்தவுடன் வீட்டிற்கு வருபவர்களின் முகத்தில் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடும். அதிலிருந்து அவர்களுடன் உரையாடத் தொடங்கும் பொழுதே நல்ல எண்ணங்கள் வெளிப்பட்டு அழகான வார்த்தைகள் வந்து விழுவதை காண முடியும். இது அன்று முழுவதும் நம்மை உற்சாகமாக வைத்திருக்க உதவும். வரவேற்பறையில் நிறைய ஆணிகள் அடித்து நிறைய படங்களை மாட்டி வைக்காமல் ஒரு சில முக்கியமான போட்டோக்களை மட்டும் வைத்திருப்பது அழகு தரும் விஷயமாகும். அதுபோல் நிறைய பர்னிச்சர்களை அடைத்து வைக்காமல் தேவையான அளவு வைத்திருப்பது சுகாதாரத்தை மேம்படுத்தும். வீட்டிற்கு அருகில் கிடைக்கும் அழகான பூக்களிலிருந்து கதிர்களாக கிடைக்கும் சிறுதானிய கதிர்களை வைத்து பூச்செண்டை அழகுபடுத்தினால் வீடு புதுமையுடன் சிறக்கும். அவரவர் விருப்பப்படி செய்த செயற்கை பூக்களால் அலங்கரித்தாலும் அது நம் கலை ஆர்வத்தை மேம்படுத்தி காட்டும். பூஜை அறையில் எப்பொழுதும் நல்ல மனம் கமழும்படியான வாசனை திரவியங்களை வைத்திருப்பது மனதிற்கு இனிமையை தரும் விஷயமாகும். அன்றிலிருந்து விதவிதமான கோலமிட்டு எளிமையான முறையில் சீராக திரையிட்டு நிதானமாக எரியும் காமாட்சி விளக்கை பார்க்கும் பொழுது மனதிற்குள் புத்தொளி வீசும். பூஜை சாமான்கள் அனைத்தும் மின்னும்படியாக சுத்தம் செய்து வைத்திருப்பது நம் உள்ளம் சுத்தமாக இருப்பதை குறிக்கும் நல்ல அம்சமாகும். சுவாமி படங்களில் சூடியிருக்கும் மலர்களை நாம் அன்றே ஆண்டவருடன் பேசிய சிறப்பை குறிப்பதாக நம் உள்ளம் மகிழும். மனமகிழ்ச்சிக்கு இதைவிட வேறு என்ன வேண்டும்? சமையலறையில் மட்டும் அங்குள்ள பொருட்களை அடிக்கடி மாற்றி வைக்காமல் வைத்திருப்பது அவசரமாக சமைக்கும் பொழுது தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தாமல் இருக்கும்.
சிங்கில் அதிக பாத்திரங்களை போட்டு வைக்காமல் இருப்பது கிச்சனின் அழகை மேம்படுத்தி காட்டும். கரப்பான், பல்லி போன்றவை தலையெடுக்காமல் பாதுகாப்பது அதன் சுகாதாரத்தை மேம்படுத்தும் சிறப்பு செயல்களாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவையான அளவு பாத்திரங்களை மட்டும் பயன்படுத்துவது தண்ணீர் அதிகம் செலவழிக்காமல் சிக்கனத்தை கடைபிடிக்கும் வழியாகும். விருந்தினர் அதிகம் வந்தால் அதற்கான பாத்திரங்களை பயன்படுத்திவிட்டு திரும்பவும் உள்ளே வைத்துவிட்டால் எப்பொழுதும் புதியது போன்றே பாத்திரங்கள் இருப்பதுடன் பரிமாறும் பொழுது அச்சப்படாமல் இருக்கலாம். அவர்களுடன் உரையாடி ஊர் சுற்றி பார்க்க நிறைய நேரமும் கிடைக்கும். பேசிக்கொண்டே வேலைகளை செய்வதும் சிரமம் இல்லாமல் இருக்கும். இப்படி வீட்டை அழகாக சுத்தமாக நிர்வகித்தால் அதுவே நல்ல வாஸ்துவாகவும் வீட்டை அழகுற எடுத்துக்காட்டுவதாகவும் மனதிற்கு இன்பம் பயப்பதாகவும் நேர்மறை ஆற்றலை எல்லாவற்றிலும் பதிய வைத்ததாகவும் அமைந்துவிடும்.